பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு அவர்களுடைய விவேகிகளின் வேகம் மறந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து விதமாய் சொல்லுகிறார், இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா நம் ஜனங்களும் அல்லாவிட்டால் நாம் எல்லாரும் விரும்புகிற ஒரு காரியம் இதுதான், கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், ஞானிகளுடைய ஞானம் வெட்கப்பட்டு போகிற அளவிற்கு கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறாராம். அப்படியானால் நம்மால் கிரகிக்க முடியாது, நம்மால் கற்பனை செய்து கொள்ள முடியாத ஒரு அதிசயத்தை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. என்ன அதிசயம் அல்லாவிட்டால் அந்த அதிசயம் எப்படி இருக்கும் என்பதை வேதாகமத்தின் ஒரே ஒரு சம்பவத்தின் மூலம் மட்டும் நாம் சொல்லி நான் ஜெபித்து கடந்து போகலாம் என்று நினைக்கிறேன். இதோ இஸ்ரவேல் மேலே சோதரம் சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத் தன்னுடைய ரதங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு தன்னுடைய படைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு அவன் வந்து இஸ்ரவேலரை முற்றுகை போடுகிறான். இப்படி அவன் இஸ்ரவேலரை முற்றுகை போட்டபடியினாலே சோதரம் அந்த இஸ்ரவேல் தேசத்திலே மிகுந்த கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. இந்த கொடிய பஞ்சத்தினாலே எந்த சூழ்நிலைக்கு அளவுக்கு இந்த பஞ்சம் உண்டாயிற்று என்று சொன்னால், ஒரு கழுதை தலை 80 வெள்ளிக்காசுக்கும் பிராக்களுக்கு போடுகிற கார்படி பயிறு 5 வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் மட்டும் அந்த பஞ்சம் கொடிதாய் மாறிற்று. இந்த சூழ்நிலையிலே இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேலே நடந்து போகிற பொழுது இரண்டு ஸ்திரீகள் சோதரம் அவனிடத்திலே ஒரு புகாரை கொண்டு வருகிறார்கள். என்னவென்றால், ஒரு ஸ்திரீ சொல்லுகிறாள், நேற்றைய தினம் என்னுடைய பிள்ளையை நாங்கள் சமைத்து சாப்பிட்டோம், இன்றைய தினம் இவளுடைய பிள்ளையை சமைத்து சாப்பிடுவதற்கு இவள் தரமாட்டுகிறாள் என்று சொன்ன பொழுது ராஜா தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொள்ளுகிறான். உள்ளே அவன் ரெட்டுடுத்திருக்கிறான். இந்த அளவிற்கு அந்த பஞ்சம் கொடிதாய் போன பொழுது ராஜா, இது தேவனால் உண்டான பயங்கரம், எனவே எலியாவினுடைய அந்த தலையை நான் எலிசாவினுடைய தலையை நான் வாங்கி போடுவேன் என்று சொல்லி ராஜா சொல்லுகிற அந்த சூழ்நிலைகளிலே எலிசா இவ்விதமாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் வாசலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி எலிசா சொன்ன பொழுது ராஜாவுக்கு கைலாக கொடுக்கிற ஒரு பிரதானி இவ்விதமாய் சொல்லுகிறான், கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும் இவ்விதமாய் நடக்குமா? ஒருவேளை கர்த்தர் அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர், அவருடைய அதிசயங்கள் நடந்தாலும் இப்படி நடக்குமா? இது நடக்காது, இது முடியாது என்று சொன்ன பொழுது ஏதோ தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இந்த அற்புதத்தை நீ காண்பாய், ஆனாலும் இதிலே சாப்பிட மாட்டாய் என்று சொல்லிவிடுகிறார். இந்த சூழ்நிலையின் போது இதோ அந்த வாசலில் 4 குஷ்டரோகிகள் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், நாம் ஏன் இங்கிருந்து சாக வேண்டும், நாம் ஒன்று செய்வோம், சீரியாவுடைய பாளையத்திற்கு போவோம், அங்கே போய் அவர்கள் நம்மை உயிரோடு வைத்தால் வைக்கட்டும், இல்லை என்றால் சாவோம் என்று சொல்லி அங்கே போகிறார்கள். அங்கே போன பொழுது கர்த்தர் அங்கே வேறொரு காரியத்தை செய்திருக்கிறார். இதோ அவர்கள் பலத்த இராணுவத்தினுடைய சத்தத்தை கேட்கிறார்கள். இப்படி பலத்த இராணுவத்தினுடைய சத்தத்தை கேட்டதினாலே அவர்கள் ஓடி போகிறார்கள். இவர்கள் அங்கே போய் பாளையங்களுக்குள்ளாய் பிரவேசித்து புசித்து குடித்து அங்கே கிடைத்தவைகளை ஒளித்து வைத்துவிட்டு இன்னொரு பாளையத்துக்குள்ளும் போய் புசித்து குடித்து ஒளித்து வைத்துவிட்டு இதை அரண்மனைக்கு அறிவிக்க வருகிறார்கள். அரண்மனைக்கு அறிவிக்க வந்து ராஜா இருக்கிறதிலே செத்து போனவைகள் மீதியான ஒரு 5 குதிரைகளை அனுப்பி பார்க்கிறான். இது உண்மை என்று அறிந்து அவைகளை சோதரம் அந்த ஜனங்கள் போய் அந்த சீரியாவுடைய பாளையத்தை கொள்ளையிடுகிறார்கள். அப்பொழுது சோதரம் தீர்க்கதரிசி சொன்ன பிரகாரமே நடக்கிறது. ஆனால் அந்த பிரதானியை ஜனங்கள் நெருக்கினபடியினாலே அந்த பிரதானி செத்து போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, அப்படியானால் இந்த காரியம் தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த நாளிலே கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். இது மனுஷர்களால் கிரகிக்க முடியாத, நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத, உங்களால் சொல்ற முடியாது என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நல்லவர், வல்லவர் அல்லவா, கிருபைக்காய் நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா சோதர அற்புதமும் அதிசயமான ஆண்டவரே அற்புதங்களை ஜனங்களுக்குள்ளாய் செய்யும்படியாய், ஆண்டவரே கிரகிக்க முடியாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் இந்த ஜனத்திற்கு அற்புதம் செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.